ஏங்க, இது என்ன ஆக்ஷன் பிலிமா காமெடி பிலிமா? Killer film. ஓஹோ.
உடுத்த சேலையில நீ சின்னத்தா வீட்டுக்கு போனா அவ ஈச்சம்பாய கட்டிக்கிட்டு எதுக்கால வந்தானா? அந்த கதையால இருக்குது.
இதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு அவளே விளக்கம் கொடுப்பா, கேளு.
அட பாவி மட்ட மக்க போய் உள்ள. அப்ப ஒண்ணு போலதான் வந்து சிக்கி இருக்கியலா? சிக்கி இருக்கியலா? இல்ல சிக்கி இருக்கும், நீங்களும் உண்டு.
சோதனைக்கே வருவியான்னு கேட்க வெளியில தானே இருக்க சொன்னேன்.
முடிஞ்சது. உங்க அக்கா வெளியில இருக்காங்கிற தைரியத்துலதான் அவ எப்படினாலும் போலீஸ கூட்டிட்டு வருவாங்கிற தைரியத்துலதான் நான் உள்ள சுத்திக்கிட்டு இருந்தேன். உங்க அக்காவே வந்து சிக்கி இருக்காளே. அத்தி அத்தி, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையேடா பாய் மக்கா, உங்களை நம்பி வந்தேன் பாரு.
என்னங்க அவனா என்கிட்ட எல்லாரும் வரீங்க? இந்த மூணு பேர் நிக்கணும்ல, அவன்கிட்ட கேட்க வேண்டியதானே?
என் கால்ல விழுந்து கெஞ்சி கூப்பிட்டது யாடா? நீ தானே?
அவன் எவ்வளவு பெரிய ரவுடி பையன், அவன் யாருன்னு தெரியாம இவ வேற. இந்த பிஐனால எனக்கு மரியாதையே இல்லாம போச்சுது.
எனக்கு தெரியாது, என்னை எப்படியாவது வெளியில விட்டுருங்க சொல்லிட்டேன்.
நீ எதுக்கு உள்ள வந்த?
அத்தை நல்ல நேரம் இன்னிசை வாரான்னு சொன்னா உள்ள காலடி எடுத்த நேரம் கரெக்ட் ஆகில வந்து கூட்டிட்டு போயிட்டான். இல்லன்னா இல்லன்னா என்ன, இங்கதான் பிரசவம் பார்த்திருக்கணும். எலி அழுதா பூனை விடுமா? அந்த கதையாச்சும் நம்ம கதை. என்ன ஆனாலும் இந்த பேய் நம்மள விடாது. அப்போ இங்கிருந்து போக முடியாதா? எட்டிச்சப்பா எட்டிச்சப்பா. என்ன பெரிய மாமா முகத்தை சந்தோஷத்தை பத்தியா? பின்ன ஒத்தையில சுத்திட்டு இருந்தாரு, இப்ப துணைக்கு ஆள் வந்துட்டுல, இனி ஜோடி சுத்தலான்னு உள்ளுக்குள்ள ஒரு பூரிச்சு போயிருக்காரு. கரெக்ட். ஆனா நான் இங்க எதுக்கு சுத்திட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல தெரியுமா? ஃபீல் பண்ணாத டி, ஃபீல் பண்ணாத. நான் இருக்கேன் டி, நான் இருக்கேன். நீ இப்படி சொல்லும் போது எனக்கு எவ்வளவு கடுப்பாகுது தெரியுமா? புரியுது டி, உன் கோபமும் உன் ஆக்ரோஷமும் எனக்கு புரியுது. ஆனாலும் நான் விட மாட்டேன் டி, இந்த இசை விட மாட்டேன்.
நான் என் வாழ்க்கையில செஞ்ச மிகப்பெரிய தவறே ஒன்ன ஃப்ரெண்டு பிடிச்சதா மட்டி. புரியுது டி, உன் கோபமும் உன் ஆக்ரோஷமும் எனக்கு புரியுது. எங்க அக்கா இப்படி பண்ணுவான்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. எகத்தாளத்தை பத்தி அப்ப உள்ளைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல கிங்ஸையும் கூட தொட்டு பிடிச்சி விளாடுவா. அதுக்கு எகத்தால பேச்ச பாரு. விடக்கூடாது, விடவே கூடாது டி. ஆமாம்மா நேரம் ஆயிட்டு, நீ தொட்டு பிடிச்சி விளாடக்கு நேரம் ஆயிட்டு போ. என்ன கிங்ஸையும் வெயிட் பண்ணிட்டு இருக்கா பாரு. இல்ல டி, உன் மனவேதனை எனக்கு புரியுது. என்னால அதை ஜீரணிக்கவே முடியல. இல்ல எல்லாருக்குமே ஃப்ரெண்ட் இப்படிதான் கிடைக்குமா? இல்ல எனக்கு மட்டும்தான் இப்படி கிடைச்சிருக்கா? நான் என்ன கேட்டா அவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? சோதிக்காம போயிரு, கிங்ஸின் இருக்கான்னு பார்க்க மாட்டேன். இங்க எட்டி மிதிச்சேன்னு வச்சுக்க அவன் மடியில போய் விழுந்துருவேன். வேண்டாம் வேண்டாம், நீ அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்க. இல்ல இல்ல, அவன் அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கான். எப்பா எப்படி பார்த்தாலும் எனக்கு தான் வினையா இருக்குது. சோர்ந்து போகாத, என்னைக்கு சோர்ந்து போகவே கூடாது. சோர்ந்து போயிட்டோம் நாம தோத்து போயிட்டோம். அண்டர்ஸ்டாண்ட்? மூக்கு கொஞ்சம் புடப்பா இருந்தா இப்படிதான் பேச தோணும் போல இருக்குது. ஆ, இவகிட்ட பேசணும், கொலக்காரியா தான் வெளியில போகணும். போட்டி தூர போயிருட்டி. சரி, டென்ஷன் ஆகாத, நான் இருக்கேன்ல, பாத்துக்கிட்டே. எதுக்கு நீ இப்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்க? சோர்ந்து போக கூடாது, சோர்ந்து போக கூடாது, எத்தனை வாட்டி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
செவ்வாயா என்னையே மறைச்சுக்கிட்டு இருக்கா. இந்த சில்வன் ஏதோ வேலை பாக்குது. ஓ கிச்சிலி,
விடக்கூடாது, விடவே கூடாது.
இல்ல இல்ல, இதுக்கப்புறம் நான் இங்க இருக்கிறது நல்லது இல்ல. என்ன
எஸ்கேப் ஆவற கிங்ஸ் என்ன?
என்ன
அப்ப தெரிஞ்சுதான் நின்னுட்டு இருக்கிய அப்படிதானே? எடீசே, அந்த ஜவாப்ல எதுக்கு இவ்வளவு பாடுபடுத்துற? பாத்தியா? ம், பாத்தியான்னு கேட்டேன். என்னத்த இங்க நடக்கதெல்லாம் பாத்தியான்னு கேட்டேன். சோதிக்காத சொல்லிட்டு நான் ஏற்கனவே கடுப்புல இருக்கேன், நீ கூட கொஞ்சம் வெறுப்பேத்தாத சொல்லிட்டேன். இங்க சூழ்ச்சிகள் அதிகமாயிட்டே இருக்குது. இல்ல இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். அப்பாட, நல்ல நேரம் நான் இசை பக்கத்துல உட்காரல. என்ன பாக்கிய, தப்புச்சிட்டேன். ஆனா அவ ஒன்னும் விட மாட்டாளே. அதுக்குதான்க்கா தனித்தனியா ஓடிடுவேன். பேய்கிட்ட மாட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல, இசை கிட்ட மட்டும் மாட்டவே கூடாது. எல்லாத்தையும் தாத்தா கண்டுபிடிச்ச மாதிரியே பேசுவா. ஏன்டி என்னை இவ்வளவு பாடுபடுத்துற, என்னை விட்டுட்டி. இதுதான் நம்ம போராட்டத்தை ஆரம்பிக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்? ஏடி ஜெபா, உன் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது டி. அது என்னமோ உண்மைதான்க்கா.
ஓ கிச்சிலி,
என்ன
எல்லாரும் இப்படி நின்னுட்டு இருந்தா எப்படி? போய் பாருங்க ஏதாவது கிடைக்கான்னு. சரி நேராவது எல்லாரும் பார்க்கலாம். ஓ கிச்சிலி வா போலாம்.
நீங்க என்ன கண்டுபிடிக்கவா போறிய? அது இப்ப பாரு, ஜோடி ஜோடியா போவீல, அது எப்படின்னு எனக்கும் தெரியல. பாரு.
சரி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தேடுங்க.
இவ்வளோ பெரிய அரண்மனையில எங்க போய் எப்படி தேடுவீங்க?
தேடிதானே ஆகணும்.
அது என்னமோ நாலு ஊருக்கு இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு ஊர் வச்சா கூட இன்னும் நாற்பது நாள் ஆகும். நாற்பது நாளா? தோராயமா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கூடயே ஆகும். எனக்கு என்னம்மா அவ்வளவு தூரம்லாம் யாரும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பக்கத்துல தான் வச்சிருக்கணும். அப்பதானே டக்கு டக்குன்னு வந்துட்டு வந்துட்டு போக முடியும். அப்போனால எதுக்கு இவ்வளவு மர்மம் அந்த அரண்மனையை கட்டணும்? அப்படி இந்த அரண்மனைக்குள்ள என்னதான் இருக்குது? அது தெரியாம ரெண்டு நாளா இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கோம். ரெண்டு நாளா? நாலாவது நாள் ஆகுது. ஆனா ஒண்ணு கவனிச்சிங்களா? இங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் நமக்கு உயிர் சேதமோ இல்லைன்னா ஏதாவது காயங்க எதுவும் படல, அப்படித்தானே?
ஆமா. ஆஹா, கொலுசு சத்தம் கேக்குதே. எல்லாரும் அமைதியா இருங்க.
எதுக்கு
ஏ கிச்சிலி, அமைதியா இருடி.
ஏதாவது சத்தம் கேக்குதா?
ஐயோ, இதுகளை வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
அதே கொலுசு சத்தம்.
இன்னைக்கு விடக்கூடாது. எல்லாரும் ஆள் குத்தசே போங்க. முக்கியமானது, யாரும் அவங்கள பிடிக்கணும்னு நினைக்க வேண்டாம். அவங்களை இப்போதைக்கு பார்த்தா போதும். ஏண்டா அது ஆனா பண்ணா நமக்கு இன்னும் தெரியாது, அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை நம்ம ஏமாத்துறதுக்கு கூட இந்த மாதிரி பண்ணிட்டு வரலாம்ல. நம்ம அவசரப்பட்டு பிடிக்க போய் ஏதாவது ஆயிட்டுனா என்ன பண்ண முடியும்? முதல்ல யாருன்னு கவனிக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் பிடிச்சா போதும். அண்ணன் சொல்றதா சரி, அவசரப்பட்டு யாரும் பிடிக்க வேண்டாம்.
நிறைய வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆளுக்கு தசையா போங்க.
இன்னைக்கு நான் பிடிக்காம விடவே மாட்டேன். என்ன இது என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? நாமளும் வந்து என்னத்தைய தனமா தேடிட்டு கிடக்கும். ஆஹா, இன்னைக்கு விடக்கூடாது. போங்க, எல்லாரும் ஆள் தசையா போங்க.
எட்டி ஜபா, நாம இந்த ஒன்ன தேட போலாமாட்டி? இந்த தேடுறதுக்காக என்ன தனித்தனியா அனுப்புறானுங்க பாரு, அது மட்டும் தான் நான் சந்தோஷமா சுதந்திரமா இருக்கிற நேரம். அதையும் நான் கெடுத்துக்க விரும்பல. Good bye. பத்தேட்டி, உன்னை எப்படி என்கிட்ட இருந்து பிரிச்சு பிரிச்சு கூட்டு போறாங்க பத்தேட்டி. விடக்கூடாது டி, விடவே கூடாது. முடியல, இதுக்கு மேல பேசுறேன்னு வச்சுக்கிய வாய பிளாஸ்டர் போட்டு தச்சிருவேன். பாட்டி, இனிமேல் நான் பேய தான் ஃப்ரெண்டு பிடிக்க போறேன். நீ எனக்கு வேண்டாம். Good bye. அப்படி சொல்லாத டி, நான் அப்படிதான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்லுத? எப்பா, அந்த பியாயலக கூட தாங்கிடலாம், நீ பேசுறத என்னால தாங்கிக்கவே முடியல தெரியுமா? எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நானே எவ்வளவு நேரம் தான் கஷ்டம் தெரியாத மாதிரியே நடிக்கிறது சொல்லு பாப்போம். நீ பேசி பேசி என்ன தெர தெர சாகடிக்க. வெளியில என்ன தெரியுமா எல்லாரும் சொல்லுதாங்க, இந்த பிள்ளை பேசி பேசிதான் நீ வளராம போயிட்டேன்னு சொல்றாங்க. அப்பெல்லாம் எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இருந்தாலும் நான் பொறுத்து போறேன். சின்ன வயசுல இருந்து நீ எனக்கு ஃப்ரெண்டா இருக்கேன்னு. ஃப்ரெண்டுங்க ஒத்த காரணத்துக்காக நான் பொறுத்து பொறுத்து போனா நீ தலைக்கு மேல ஏறுற. இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. Okay, good bye. Okay, சொல்லிவிட்டேன். அப்போ நீ என் கூட வர மாட்ட, வர மாட்டேன், நான் விட மாட்டேன். நீ யாரடி என்ன விடதுக்கு? போடி போடி.
அத்தி ஜீவாஜி கூட இப்படி நடிச்சாரான்னு எனக்கு தெரியல. அத்தி ஆக்ஷனை தொடங்கிட்டாலே. ஐயோ தெரியாம வாய் கொடுத்துட்டேனே, இப்ப நான் மாட்டிக்கிட்டேனே, இப்ப இதை தப்பிக்கவே முடியாத. ஓட்டா சென்டிமெண்டா படிச்சாலும் சரி, நான் இனி உன் கூட சேர போறது இல்ல. அவ்வளவுதான் நம்ம நட்பா. அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அவ்வளவுதான் நம்ம நட்பா. சொல்லு ஜபா, அவ்வளவுதான் நம்ம நட்பா. வேண்டாம் விட்டு, நான் பேய கண்டுபிடிக்கணும். வரட்டா? இப்ப சொல்றேன், அந்த பேய கண்டுபிடிக்கிறேன், அந்த பேய் கூட ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கிறேன். உன்னை அதை வச்சு பழி வாங்க வைத்தனால இந்த செபா இனி அதற மாட்டா. இந்த ஜெபாக்கு ஞானம் வந்துருச்சு டி, ஞானம் வந்துருச்சு, மண்ணாங்கட்டி வந்துருச்சு. ரெண்டு வயசுல என்ன அரெஸ்ட் பண்ண, இன்னும் விடுவிக்க மாட்டேங்க. அதுக்குத்தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், பேய ஃப்ரெண்டு பிடிக்கலான்னு. அந்த பேய வச்சு உன்னை நான் பழி வாங்குறேன். ஒரு மண்ணு முடியாது. பாப்புடி, உன்னெல்லாம் நான் விட முடியாது. என் கூட நீ வரணும். முடியாது, நான் விட முடியாது. நான் உன் கூட வர மாட்டேன். நான் உன்னை விட மாட்டேன்.
எங்காகிலும் பார்த்தது உண்டா? நீ நீருடன் சேர்ந்தது உண்டா? யார் யாரினை விழுங்குவர் என்பதை சொல்வாருண்டோ?
எடி ஜபா, அந்த சைடு போவாத, அங்கதான் இசை போய்கிட்டு இருக்கா, வேற பாதையா போ. சரியா? அட பியாவில போவா. இத அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நீ சொல்லிருக்க மாட்டே. அத்தி சிக்கிட்டியா? சிக்கிட்டனாவா? சின்ன பின்னமா சிக்கிட்டே வேண்டி. எனக்கு வேற வேலை இருக்கு, நான் வாரேன், சரியா? பய உள்ள தப்பிச்சிட்டேங்கதை எவ்வளவு நாசுக்கா சொல்லிட்டு போறா பாத்தியா? ஆமாட்டி, அவளை விடக்கூடாது. ஆமாட்டி, அவளை விடவே கூடாது. அதுக்குத்தான் நான் சொல்றேன், உனக்கு புரிய மாட்டேங்குது. கரெக்ட், நீ சொல்றதுதான் சரி. பேசி பேசி அவ பக்கமே மைண்ட கொண்டு போயிட்டா. அடே அத்தி ஒரு செகண்ட்ல நான் கூட என்னன்னு மறந்து போயிட்டேன். என்ன விட்டுரு, என்ன விட்டுரு சொல்லிவிட்டேன். பின்னாடியே வந்த சபா தொலைச்சு வந்துருச்சு, ஓடிடு.
இங்க ஒருத்தன் அந்த சத்தம் கேட்டுச்சு பாத்தியா?
மாணிக்கம்.
அந்த கிங்ஸ்ல வந்துட்டு இருக்கான். எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, வரட்டா? இவன் எதுக்கு தலை தெறிக்க ஓடிட்டு இருக்கான்? இவன் அப்படி ஒண்ணும் ஓட மாட்டானே.
ஆமா, அப்படி நான் சொன்னதை காது கொடுத்து கேட்டுருவான் பாரு. என்ன?
புரிஞ்சு போச்சு எதுக்கு தலை தெறிக்க ஓடணும்னு இப்ப புரிஞ்சு போச்சு.
பெரிய மாமா, நான் பேய் தேடிக்கிட்டு இருக்கேன், நீங்க போங்க.
என்ன சத்தம்?
அதானே இங்க என்ன சத்தம்? என்னமோ செவா தான் நினைக்கேன். எடி செவா, சத்தம் போடாம போக மாட்டேன். நீங்க போங்க மாமா.
வேற எந்த சத்தமும் இல்லையா?
என்ன சத்தம்? ஒரு சத்தம் இல்ல மாமா. அப்படி யாரா சத்தம் போடட்டும், நான் பாத்துக்கிறேன் மாமா. நீங்க போங்க மாமா. நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. என்ன சத்தம் மாமா? நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
சரி
சரின்னு சொல்லுதவள தவிர போக மாட்டேன் கவலை. நான் பாக்கிறேன் மாமா. ஐயோ, அந்த சைடு கோல் சத்தம் கேட்க மாமா, சீக்கிரம் போங்க மாமா.
என்னடி தங்கம், எதுக்கு அழுதுட்டு இருக்க?
நானும் எத்தனை நேரம் தான் அழாத மாதிரியே நடிக்கிறது, அதான் அழுதுட்டு இருக்கேன்.
இங்க வாங்க.
ஒண்ணும் வேண்டாம்.
ஐயோ இங்க வாடி. செல்லம், என்னடி என்ன என்ன சேட்டை பண்றா? என் தங்கம், என் வைரம். சரி வா போலாம்.
அப்ப நான் தான் கண்டுபிடிப்பேன்.
இங்க நின்று எப்படி கண்டுபிடிக்க முடியும்? உள்ள போனதுல கண்டுபிடிக்க முடியும். வா. சரி நான் கண்டுபிடிச்சுக்கிறேன், நீ கண்டுபிடிச்சதா சொல்லிடு.
இல்ல, நானே கண்டுபிடிச்சிருவேன்.
பேச்சு இருக்கு பிறந்த பேச்சு.
நிஜமா தான் சொல்லுவேன்.
நானும் நிஜமா தானே சொல்றேன். இந்த குட்டியோண்டு வாய் வச்சு பேசுற பாரு, அதை அப்படியே குடிச்சு தின்னு போல இருக்கும் பாத்துக்க.
அங்க எல்லாரும் பியாய் தேட போயிருக்கா, போமா.
எப்படினாலும் இங்க தானே வரணும், அப்ப பிடிச்சிக்கலாம். அது வரைக்கும் பொம்மை மாதிரி இருக்கிற பாரு, பொம்மை.
ஒண்ணு வேண்டாம்.
இதுக்கு இவ்வளவு கோமா இருக்கா?
அவளுக்கெல்லாம் என்ன கோபப்படுத்திட்டு போயிருக்காவ. ஆமா.
இப்ப நான் எப்படி கோத்த குறைக்கன்னு மட்டும் பாரு. எப்படி கோத்த குறைக்கன்னு மட்டும் பாரு. நீ கோபப்பட்டாலும் அழகா தாண்டி இருக்க,
அப்படியா?
அழுதாலும் அழகுதான், கோப்பட்டாலும் அழகுதான், நீ பேசினாலும் அழகுதான். பார்த்துக்கிட்டே இருக்கலாம், சலிக்காத போகும்.
நான் உன்னை பார்த்தது பூர்வ ஜென்ம பந்தம், நீண்ட நாள் நினைவிலே வாழும் இந்த சொந்தம். நான் இனி நீ, நீ இனி நான் வாழ்வோம் வா கண்ணே. மனம் ஏங்குதே, மனம் ஏங்குதே. ஐயோ வேண்டாங்க.
வேண்டாம்.
இந்த சைடு தான் கேக்குது. சீக்கிரம் சீக்கிரம்,
நான் இவ்வளவு ஸ்பீடா வந்துக்கிட மாட்டேன்.
என் கையை பிடிச்சுக்க, சீக்கிரம் வா.
இது எப்படி இந்த காகம் இங்க உள்ள இருக்க முடியும்? எப்படி இந்த காகம் உள்ள வந்துச்சுதே? அப்போ இங்க ஒரு பாதை போகுது, இங்க போய் பார்த்தா என்ன? அக்கா, நீங்க உள்ள போறீங்களா? ஏன் அப்படி கேட்க? இந்த பாதையை கண்டுபிடிச்சதே இசைதான். நானும் இசைதான் உள்ள போறதா இருந்துச்சு. அதுக்குள்ள யாரோ ஓடுதாங்கன்னு சொல்லி போனோமா, அப்புறம் அவங்க கண்ணிலே கிடைக்கல. அதுக்குள்ள நீங்களும் உள்ள வந்தீங்க, அப்படியே மறந்தாச்சு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் உள்ள போலாமா? இசை கண்டுபிடிச்சிருக்கல, அப்ப கட்டா இதுக்குள்ள போக கூடாது. போடி. உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க, அவ கண்டுபிடிச்ச வழி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஓடின்னு சொல்லிட்டேன். ஓடிடி. உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க, நான் இசை கூட்டிட்டு வந்து உள்ள போவேன். உள்ள போ, உன் காலை தருக்கேன், போடி. அது பாதியே சரியில்லாம இருக்குது, உள்ள போறதுக்கு நின்று இருக்காள்வ. நல்ல நேரம். அதெல்லாம் ஒண்ணும் செய்யாத, ஓடிரு, போ சொல்லிட்டேன். சிபி யாருன்னு எனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும். கிளம்பு அக்கா, உள்ள போவோக்கா. போட சொன்னேன். எப்படி இது எப்படி போக முடியும்? எதுக்காக இது சிக்னல் கொடுக்குதே? இசை பயில கண்டுபிடிச்சாளா? கையோட சும்மா கண்டுபிடிக்காத.
ஏன்
என்ன
எதுக்குடி உள்ள வந்த?
நான் எங்க வந்தேன்? வெளில வரைக்கும் நின்னு எப்படி உள்ள வந்தேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. நல்ல நேரம் இன்னிசையாத கூட்டு வராம தானே. சரியான நேரத்துல அகில் வந்து கூட்டிட்டு போயிட்டா. இல்லன்னா
எனக்கு உன்ன உள்ள பார்த்து சந்தோஷம் தான், இருந்தாலும்.
சரி, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? எங்க இருக்கணுமோ அங்க கரெக்டா தான் இருக்க. எங்க வந்து சேரணுமோ அங்கதான் சேர்ந்திருக்க. இங்க எங்க இருக்கீங்களோ அங்கதானே இருக்க. அப்புறம் என்ன, நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
அப்படியா?
நீங்க கிளம்புங்க.
அப்படியா?
இல்ல, நீங்க கிளம்புங்க.
அப்படியா?
வேண்டாம்.
அப்படியா? வா.
ஐயோ சும்மா இருங்க, யாராவது பார்த்துட்டு போறாங்க. நான் போறேன்.
இங்க வாடி.
கல் நானடி வெட்டும் ஒளி நீயடி அற்ப பாறை என்னில் சிற்பம் செய்தாயடி.
பாரங்கள்லாம் இருந்த என்ன மனுஷனை மாத்தினல நீ. உன்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குடி.
என்ன?
மிருகமா இருந்தோடனே மாத்திட்டல, மென்மையா மாத்திட்டல, ஒரு காதலனா மாத்திட்டல, உனக்கு புள்ளையா மாத்திட்டல நீ.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
கொணவதி நீ, கொணவதி. சொல்லிக்க வார்த்தையே இல்லை.
சில விஷயங்கள் எனக்கு தெரியும், ஆனால் அதை கன்ஃபார்ம் பண்ணாம எதுவும் சொல்ல முடியாது. நான் ஏதாவது சொல்ல போக அதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு வேற மாதிரி கண்டுபிடிக்க போய் உண்மையை கண்டுபிடிக்காம போயிட்டீங்கன்னா, இல்லை சில விஷயங்களை கொஞ்சம் சொல்லாம இருக்கிறதா நல்லது. காலம் வரும்போது சொல்லுவேன்.
என்ன?
ஒன்றும் இல்லை.
பச்சை தீனியடி கச்சை பூனானடி ஒற்றை பார்வை கொண்டே பற்றி கொண்டாயடி. அருகிலே என் வாசல் வழியிலே அன்பே அருகிலே என் வாசல் வழியிலே.
மரியாதை நில்லு. நான் பார்த்துட்டேன்னு உனக்கு நல்லா தெரியும். நேத்தே உன்னை விட்டு தான் பிடிச்சேன். நேத்தே நான் உன்னை பார்த்துட்டேன்னு அது உனக்கு நல்லா தெரியும். நில்லு. யாரு யார் நீ? நில்லு. சொன்னா கேளு, நில்லு. நான் கூப்பிட ஆரம்பிச்சதை தாங்கிக்கிட மாட்டேன். நில்லு. விட்டுதான் பிடிச்சேன், உன் மேல விட்டு பிடிக்க மாட்டேன். நில்லு.
அன்பே அருகிலே என் வாசல் வழியிலே.
நில்லு, நில்லு சொன்ன.
ஐய் நில்லே, என் கையில சிக்குன அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஒழுங்கா நில்லே. எங்க ஓடுற நானும் பாக்குறேன்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாமு கிட்ட சொல்லவா வேண்டாமா? சாமு கிட்ட சொல்றதா நல்லது நினைக்கிறேன். என்ன இத தொண்டை விக்குதே. என்ன என்ன இரும எனக்கு ஏதாவது பார்த்தேன். இதே மண்ணை எங்கேயோ பார்த்தனே. இந்த போட்டா தொடச்சிட்டு பாப்போம். சி, தூசியா இருக்குதே. நிலே, யார் நீ? இதுக்கு மேல இருந்து குதிக்கிற? இல்ல, யார் நீ? சொல்லிட்டு போ. நீ யாரு? நீ யாரு? நிலே, நிலே. இல்லையே, இங்க ஒரு பொண்ணு நான் பார்த்தனே, போனாலே. இல்ல, அவ பொண்ணுதான், நான் பார்த்தனே. அவ வெட்டுறதுக்குள்ள போயிட்டா. இங்கிட்டு தானே போனா, எங்க போயிருப்பா? யார் அந்த பொண்ணு? எதுக்காக உள்ள வந்துட்டு போறா? கிங்ஸி அரண்மனைக்குள்ள அவளுக்கு என்ன வேலை? அவளுக்கும் கிங்ஸி குடும்பத்துக்கு என்ன சம்பந்தம்? சப்பா, என்ன சரி, அவளை விடக்கூடாது. நான் அவளை பார்த்துட்டேனே. எப்படி நம்மள பார்த்தலாம் பார்க்கலையா? நான் கூட்டத்துக்கு கேட்டுட்டே கேட்கலையா? அதென்ன அப்படி போறா? அம்மா தாயே, நீ தண்ணி காட்டுனதெல்லாம் போதும். நெல்லே. ஏய், என்ன தண்ணி காட்டுறா? நெல்லே. அம்மா தாயே, நீ எப்படி வெளியில போகணும்னு சொன்னாதான் நாங்க வெளியில போக முடியும். நீ மட்டும் வந்து வந்துட்டு போற, எங்களுக்கு வழிய சொல்லு, நாங்க வெளியில போட்டோம்.
சத்தியமா இந்த வீட்டுக்குள்ள இருந்து தான் அந்த பொண்ணு வந்துட்டு வந்துட்டு போறா. அப்ப அந்த பொண்ணு வெளியில போகல, இங்கதான் தங்கி இருக்கா. என்னவா இருக்கும்? ஒருவேளை நம்மள பார்த்தா அந்த பொண்ணு மாட்டிருப்பாளா? நான் பார்த்தேன் இந்த பொண்ணு. பின்னதான் பார்த்தேன், முன்னாடி பார்க்கல. அவ இங்க இருந்து வந்துட்டு இங்கதான் போனா. அப்ப இங்கதான் அவ இருக்கா. ஆனா நம்ம போனா வாசலே இல்ல. அது எப்படி? ஹலோ ஹலோ, உள்ள யார் இருக்கா? கொஞ்சம் வெளியே வாங்க. ஹலோ, வெளியில வரீங்களா இல்ல நான் உள்ள வரட்டுமா? இல்ல வீட்டையும் அடிச்சு நொறுக்குவேன். நீ ஏன் வெளியில வந்துட்டா உனக்கு நல்லது. வெளில வாடி. சும்மா சும்மா வந்து வந்துட்டு கோல் சத்தத்தை மட்டும் கேட்டுக்கிட்டு. ஏய் வாடி வெளியில வா. வந்ததுக்கு அப்புறம் உனக்கு இருக்குது. ஏய் நீ ஏன் வர போறியா இல்ல வீட்டை அடிச்சு நொறுக்கட்டுமா? ஏய் இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்க, மோதல் பாரு. இரு இரு, வீட்டை அடிச்சு நொறுக்குறேன்.
பாய், யாருக்கிட்ட தண்ணிய கட்டிட்டு இருக்க? ஏய், யாரு நீ? ஏய், யாரு நீ? ஏய், எல்லாரும் வாங்க. இந்த மாட்டிக்கிட்டா.